ஏல ஆக்கங்கட்ட கூவா ஆமை குஞ்சு வாங்கினவுளா மாப்பிள்ளையில் என் பக்கத்தில் யார் நிற்கா? நம்ம சிங்கம்புலி மச்சான், பெரிய ஒரு பாடகர், அடுத்த இளையராஜா, அடுத்த எஸ்பிபியாக வந்து வரப்போகிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் என்ன படிக்க போகிறாரு அப்படின்னா, எட்டுப்பட்டி ராசா நெப்போலியன் சார் படத்துலேருந்து பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பாட்டை படிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம நண்பருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சாரா. சரி, சார் மட்டும் தான் பார்க்காங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் பார்க்காங்க.
எல்லாரும் பஞ்
ஆ சரி, ரைட்டு, ஓகே. இப்போ அந்த பாட்டை எடுத்து விட்ருங்க.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு ஒன்னால கட்டி கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சிக்குள்ள நீ வாழையா ஏழா ஒத்துருக்கு உன் இடுப்பு சொன்னு இருக்கு, நீ இழிஞ்சி பாவையில நெஞ்சில சுருக்கி மாமா இவன் வந்த சட்டு காட்டுக்குள்ள வாத்தியார காத்திருக்கட்டா உனக்கு டானா நன்னா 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 ஏழா உத்திரு உத்திருக்கு உன் இடுப்பு நெஞ்சில சுருக்கு.
நெஞ்சில் சுருக்கா? இடையில ஊரில் கெட்ட வார்த்தை மாதிரி வர நண்பர்களே, அது கெட்ட வார்த்தை கிடையாது, எங்கள் மச்சான் பாட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம நெல்லை வெளி social media YouTube channel subscribe பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, பாய் பாய் நண்பர்களே, பாய் சொல்லிருங்க.
பாய் நண்பரே.